வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு ஆறு நட்சத்திர கூட்டம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் சிந்தனைக்கும் செயல்பாட்டுக்கும் வேறுபாடு நிறைந்திருக்கும். இவர்களுடைய பேச்சு மற்றவர்களை வெகுவாக கவர்ந்து இழுக்கும். சிலரது பேச்சு செயல்பாடுகள் அவர்களை முரடர்களோ என்று எண்ணத் தோன்றும். தலைமை பண்பு நிறைந்திருக்கும். அதனால் உயர் பதவியில் இருப்பார்கள். கெட்டிக்காரத்தனம் மிகுந்து இருக்கும். மற்றவர்களை வழிநடத்தும் திறனும் உண்டு. எப்போதும் சுதந்திரமாக இருக்க விரும்புவார்கள். தன்னுடைய சொல் கேட்டு நடப்பவர்களையே அருகில் வைத்துக் கொள்வார்கள். இவர்கள் செய்யும் உதவி உரிய பயனாளருக்கு போய் சேராது. தேவையில்லாத பலருக்கே இவர்கள் உதவி செய்வார்கள். எவ்வளவு குறைகள் இருந்தாலும் இவர்கள் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள், பிரபலம் ஆவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எதற்கும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் கட்டுப்பாடு, நாணயம், ஒழுக்கம் உண்டு. உறவினர்கள், நண்பர்களிடம் நல்ல மதிப்பு மரியாதை கொண்டவர்கள். எதிரிகளையும் மிரட்டி பணிய வைத்து விடுவார்கள். அதிதேவதை ஆதிசேஷன். விலங்கு ஆண் பூனை. மரம் புன்னை மரம். மலர் வெண்காந்தள். ரூபம் பாம்பு. பறவை சிட்டுக்குருவி. கணம் ராட்சச கணம். பஞ்சபூத தத்துவம் நீர் தத்துவம். நட்சத்திராதிபதி புதன். இவர்கள் சுயநலவாதிகள். எதையும் எந்த இடத்திலும் சாப்பிட்டு எப்படியும் வாழலாம் என்ற இயல்பை கொண்டவர்கள். மற்றவர்களின் குறையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்பவர். கெட்ட காரியங்களை செய்ய அஞ்சாதவர். ஆயில்யம் ஒன்றாம் பாதம். எப்போதும் தரித்திர நிலையில் இருப்பவர் போல மற்றவர்களிடம் பேசி வருவார்கள். கோபத்துடனும் அகங்கார குணத்துடனும் இருப்பார்கள். மற்றவர்களிடமிருந்து பொருட்களை அபகரிப்பவராகவும் கல் நெஞ்சம் கொண்டவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் இருப்பார்கள். கோபமும் துன்மார்க்கமும் உண்டு. ஆயில்யம் இரண்டாம் பாதம். சிவந்த மேனி, அகலமான கண்கள். தான் நியாய வழியில் செல்லாமல் அடுத்தவர்களுக்கு நியாயங்களை சொல்பவர். முன்கோபம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். ஆயில்யம் மூன்றாம் பாதம். மனைவியை சித்திரவதை செய்பவராகவும் நன்றி மறந்தவர்களாகவும் கோபம் அகங்கார குணங்கள் உள்ளவர்களாகவும் யோசித்து பார்க்கும் குணம் இல்லாமலும் மெதுவான போக்கை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஆயில்யம் நாலாம் பாதம். கொலை செய்யும் குணம் கொண்டவர். தகுதி குறைந்தவர்களுடன் நட்பு, சகவாசம், புணருதல், இன்பங்களை அனுபவிப்பவர்களாகவும் பொன் நகைகளில் பணம் சம்பாதிப்பதில் பிரியம் கொண்டவர். அசட்டு தைரியம், வியாதிகள் உடையவர். அதிக செலவு செய்பவர். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று ஆயில்யம் நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். அடுத்த பதிவில் மகம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.